Bakthi Oli நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அடுத்ததாக லக்ஷ்மி குபேரர் பூஜை நம்ம செய்யறோம். வீட்டுல லக்ஷ்மி பூஜை பண்றோம், லக்ஷ்மி குபேரர் பூஜை எல்லாம் நம்ம பண்றோம். ஸோ இந்த லக்ஷ்மி குபேரர் பூஜை நம்ம பண்றதுனால நமக்கு என்னென்ன பலன்கள் நமக்கு கிடைக்கும்? அதாவது ஒரு மகாலட்சுமி ஸ்லோகமா இருக்கட்டும், குபேரருடைய ஸ்லோகமா இருக்கட்டும், நம்ம எப்படி நம்ம வழிபாடு பண்ணணும், நம்ம எப்படி அதை செய்தால் நமக்கு அதீத நன்மைகள் நமக்கு நிறைய கிடைக்கும். பொதுவா வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த லக்ஷ்மி குபேரர் வழிபாடு அப்படின்னு சொன்னா எந்த கிழமையில செய்தால் ஃபர்ஸ்ட் மிகவும் விசேஷமானதுன்னு சொன்னா வியாழக்கிழமை. அதுதான் மிக முக்கியமானது. வியாழக்கிழமையில செய்யக்கூடிய அந்த லக்ஷ்மி குபேரர் பூஜை அமோகமா இருக்கும். செல்வம் பெருகிண்டே இருக்கும். அவங்க செல்வம் வற்றாத அந்த செல்வம் பெருகிண்டே இருக்கும். அடுத்தடுத்து அடுத்தடுத்து அவங்களுக்கு அந்த விஷயங்கள் இருக்கும். இதுல வந்து ஒரு விஷயம் வந்து என்ன அப்படின்னா, இந்த லக்ஷ்மி குபேரர் வழிபாடு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா காயின் வச்சிருப்பாங்க. லக்ஷ்மி குபேரருடைய எண், அந்த எண் கலந்த ஒரு டாலர் மாதிரி வச்சிருப்பாங்க, காயின் மாதிரி வச்சிருப்பாங்க. முன்னாடி லக்ஷ்மி குபேரர் இருக்கும், பின்னாடி அந்த குபேரருடைய எண்கள் அதுல இருக்கும். அதை வந்து பார்த்தீங்கன்னா 9 காயினா வச்சிருப்பாங்க. 9 காயினுக்கும் சந்தன குங்குமம் வைத்து பூஜைகள்லாம் செய்வாங்க. ஸோ இந்த பூஜைகள் செய்ய சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா 108 காயின் வச்சிருப்பாங்க. அந்த சத்தம் கேட்கணும், அந்த காயினோட சத்தம் கேட்கணும். சில்லற அந்த சத்தம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒளி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அபரிவிதமா இருக்கணும். அந்த ஒளி இருந்தது அப்படின்னு சொன்னாலே அவ்வளோ ஒரு விசேஷமானது. இப்போ குபேரருடைய திக்கு எது நினைக்கிறீங்க? குபேரருடைய திக்கு வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு. நமக்கு காசு எங்க இருந்து வருது? வடக்குல இருந்து தானே காசு வரணும், டெல்லியில இருந்து தானே காசு வரணும். இங்கேயா காசு இருக்கு? டெல்லியில இருந்து தானே நமக்கு பணம் வரணும். டெல்லி எந்த பக்கம்? வடக்கு. வடக்குல இருந்து தான் நமக்கு காசே தவிர வடக்கு தான், வடக்கு திசை தான் குபேரருடைய திசை. அதனாலதான் சில பேருக்கு வடக்கு வாசல் ரொம்ப சிறப்பா இருக்கும். பீரோல் கூட வீட்டுல வடக்கு திசை நோக்கி தான் இருக்கணும், சரிங்களா? வடக்கு திசையை நோக்கி இருக்கணும், அது ரொம்ப சிறப்பானது. வடக்கு வடக்கு பக்கம் இருக்கணும். அது வந்து பாத்தீங்கன்னா அமோகமா இருக்கும், அமோகமா இருக்கும். அதாவது பீரோல் வந்து பாத்தீங்கன்னா தெக்க பக்கம் இருக்கணும், நீங்க வடக்க பக்கம் நின்று எடுக்கிற மாதிரி இருக்கணும் பீரோல். அப்பதான் அதுல செல்வம் சேரக்கூடியது, அதுல நிறைய விசேஷங்கள் எல்லாமே இருக்கும். ரெண்டாவது, இந்த லக்ஷ்மி குபேரர் வழிபாடு நம்ம செய்யும் பொழுது நம்ம எப்படின்னு குறைஞ்சபட்சம் வீட்டுல நம்ம செய்யறோம் அப்படின்னு சொன்னா நமக்கு ஸ்லோகம் சொல்ல தெரிந்து, சங்கல்பம் சொல்ல தெரிந்து, நம்ம சில விஷயங்கள் முறையா நமக்கு செய்ய தெரியும்னு நம்ம செய்யலாம். அப்படி இல்லைன்னு நமக்கு வீட்டு பக்கத்துல யாரு இருக்காங்களோ, யாரு நமக்கு நல்லா அந்த லக்ஷ்மி குபேரர் பூஜை செய்து வைக்கிறவங்க யார் இருக்காங்களோ அவங்கள கூப்பிட்டு விக்னேஸ்வரர் பூஜை செய்து, மகா சங்கல்பம் செய்து, அதுக்கப்புறம் லக்ஷ்மி குபேரர் பூஜை செய்து, நைவேத்தியம் செய்யணும். அன்றைய தினமே ஒரு கேசரியோ ஒரு சக்கரை பொங்கலோ ஏதாவது ஒரு நைவேத்தியம் செய்து அந்த பூஜையை பூர்த்தி பண்ணணும். அப்படி பூர்த்தி பண்ணினாதான் அது சிறப்பானது. இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? நீங்க நிறைய பேருக்கு இப்ப எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு குபேரர் போய் வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. கடையில போய் நீங்களா போய் ஒரு குபேரரை காசு கொடுத்து வாங்குறது அப்படிங்கிறது நார்மல். அதிர்ஷ்டமா உங்களுக்கு வருது பாருங்க, அதுதான் பெரிய விஷயம். திடீர்னு யாராவது ஒருத்தர் வந்து லட்சுமி குபேரர் பிரசன்ட் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க, அது உங்களை அதை மட்டும் நீங்க மிஸ் பண்ணாம பத்திரமா வச்சுக்கணும். அதுதான் அதுல உள்ள சூக்ஷ்மமே. நீங்களா காசு கொடுத்து வாங்குறதுங்கிறது ஒண்ணு, உங்களுக்கு அதிர்ஷ்டமா வருது பாருங்க, அதுதான் பெஸ்ட். அது சில பேருக்கு தெரியாது, நம்ம என்ன வாங்கி கொடுக்குறோம் என்ன பண்றோம் அப்படிங்கிறது தெரியாது, தெரியாம வாங்கி கொடுத்துருவாங்க, அதுதான் அதிர்ஷ்டம். சில பேர் வந்து என்ன தெரியுமா பண்ணுவாங்க, தன்னுடைய பைக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் 4999 வாங்கியிருக்கேன், 9999 வாங்கியிருக்கேன், 6777 வாங்கியிருக்கேன், இதெல்லாம் என்னோட லக்கி நம்பர். எது நீ காசு கொடுத்து வாங்குறதுக்கு பேர் லக்கி நம்பரா? கிடையாது. நீ காசு கொடுத்து வாங்குறதுக்கு பேர் லக்கி, உனக்கா அது கிடைக்கணும், அதுதான் லக்கி நம்பர். நீ சொல்லிக்கலாம் வேணா இது என் லக்கி நம்பர், இது எனக்கு ரொம்ப அதிர்ஷ்டமானது நீ சொல்லிக்கலாம். 5777, 6777, 111, 100 அப்படின்னு நீ சொல்லிக்கலாம், இதெல்லாம் என்னோட லக்கி நம்பர்னு. ஆனா அதெல்லாம் நீ காசு கொடுத்து வாங்கி வச்சிருக்க, உனக்கா அது வரல. எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு கோவிலுக்கு போனா கூட அதுவா உங்களுக்கு கிடைச்சாதான் பிரசாதம். நீ கேட்டு வாங்கினா அது பேர் பிரசாதம். சாமி பூ கொடுங்க, சாமி பிரசாதம் கொடுங்க, உங்களுக்கா அது கையில உங்களுக்கு எதிர்ச்சியா டக்குன்னு கையில கிடைக்குது பாருங்க, இந்த அம்மா கையில வச்சுக்கோ, அதுதான் உங்களுக்கு பெரிய டே அப்ப நம்ம எதிர்பார்க்காம நமக்கு ஒரு எலுமிச்சம்பழம் கிடைச்சிருது, எதிர்பார்க்காம நமக்கு ஒரு மல்லிகைப்பூ கிடைச்சிருது, அதுதாங்க அதிர்ஷ்டம். அப்போ அந்த அதிர்ஷ்டத்தை அந்த நம்ம சொல்றோம் இல்லையா, லட்சுமி குபேரர் பூஜை சொல்றோம் இல்லையா, அந்த குபேர பொம்மை, அந்த குபேர பொம்மை வீட்டுல பெருசாலாம் வச்சிருப்பாங்க. அது அப்படியே வச்சிருக்கிறதுனால இல்ல, அது சிரிச்சுன்னு இருக்கும் பாத்துட்டு. அது எதனால சிரிக்குது? அந்த வயித்தை தடவி கொடுக்கணும். அந்த வயித்தை பார்த்தீங்கன்னா அந்த வயித்தை அப்படியே தடவி கொடுக்கணும். சும்மா யாராவது வயித்தை அப்படியே தடவும் சிரிப்பாங்க. அப்ப அந்த வயித்தை தடவை தடவை தான் அந்த குபேரரை போகும்போது வரும்போது அந்த வயித்தை அப்படியே தடவணும், அவருக்கு அப்படியே சந்தோஷமா இருக்கும். அந்த பெரிய குபேரரை வச்சிருப்பாங்க. ஒவ்வொரு இப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்துருது. ஒரு பூனை மாதிரி வா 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 வான்னு கூப்பிடுற மாதிரி வச்சிருப்பாங்க. ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு மாதிரி வச்சிருக்காங்க. இது வந்து ஃபெங்ஷியா அது இது ஏதோ வச்சிருக்காங்க. ஆனா அந்த குபேரர் அப்படின்னு சொல்லும்போது, லட்சுமி குபேரர் சொல்லும்போது விசேஷமானது. அது குபேரன் வந்து பாத்தீங்கன்னா அதே சொல்லுவாங்க இல்லையா, அந்த குபேரனை போய் வாழ்வழைக்கும் இந்த அரச மரத்துக்கு சொன்ன பாத்தீங்களா, அது மாதிரி அந்த லட்சுமி குபேரருக்குன்னு இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸ்லோகம் இருக்கு, அதுக்குன்னு மூல மந்திரம் இருக்கு, மகாலட்சுமி குபேர மகாலட்சுமியோடைய மூல மந்திரம் இருக்கு. ஆனா இதெல்லாம் நம்ம ஆத்மார்த்தமா வளர்பிறையில வெள்ளிக்கிழமையில சுக்கிரஹோரையில செய்யணும். இதெல்லாம் சுக்கிரஹோரையில ஆரம்பிச்சு செஞ்சோம்னா இன்னும் சிறப்பு. சுக்கிரஹோரை தான் குபேர பூஜைக்கு இன்னும் உகந்தது. சுக்கிரஹோரை வெள்ளிக்கிழமையில சுக்கிரஹோரையில நீங்க லட்சுமி பூஜை பண்ணுங்க, நல்ல அமோகமா பணம் வரும், நிறைய குறையில்லாம இருக்கும். ஒரு சின்ன விஷயத்த உங்களுடைய அந்த நேரத்துல தட்டி விடுங்க, அமோகம் ஆக்டிவேட் பண்ணுங்க, அமோகமா இருக்கும்.
அதாவது நாம செய்யாததை நாள் செய்யும், நாள் செய்யாததை கோள் செய்யும். கோள்னா கிரகம். நீங்க ஒரு விஷயத்த மறந்துடலாம், கிரகங்கள் மறக்காது. ஞாபகம் வச்சுட்டு நீ செயலெல்லாம் இரு உன்னை பாத்துக்கிறேன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிட்டே இருக்கும். அப்ப நீங்க நேரமும் காலமும் கரெக்டா பார்த்து அந்த டைம்ல கரெக்டா ஆக்டிவேட் பண்ணுங்க. யாரும் உங்களை ஒன்றும் பண்ண முடியாது. கரெக்டா உங்க வழியில நீங்க போயிட்டே இருப்பீங்க. அதனால தான் வந்து ஹோரை பார்த்து செய்யறது, அதனால தான் வந்து பாத்தீங்கன்னா பஞ்சபக்ஷி பார்த்து செய்யறது, இது மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் இருக்கு. அதெல்லாம் பார்க்காதவங்க தான் செகண்டரி, பார்க்குறவங்களுக்கு நான் சொல்றேன். ஸோ இதெல்லாம் நாளும் நாளும் கோளும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கரெக்டாக நம்ம செஞ்சோம் அப்படின்னு சொன்னா எல்லா விஷயத்திலுமே பர்ஃபெக்டா உங்களுக்கு நடக்கும். நீங்க பார்த்துக்கணும், உங்க ஜாதகத்துல நேரம் நல்லா இருக்கா, நமக்கு நேரம் நல்லா இருக்கா, தசாபுக்தி எப்படி இருக்கு, ஜாதக கட்டங்கள் நமக்கு என்ன சொல்றது, கிரகங்கள் எந்தெந்த கிரகங்கள் நமக்கு சரியில்லாம இருக்கு, நம்ம என்ன பண்ணணும், என்ன ஸ்லோகங்கள் சொல்லணும், எப்படி இருந்தா நமக்கு நல்லது அப்படிங்கிறத கரெக்டா யார்கிட்ட நம்ம ஜாதகம் பார்த்தா நம்மளுடைய பிரச்சனைகளை கரெக்டா சொல்லி தீர்வு சொல்லி பரிகாரம் சொல்றாங்களோ அதை நீங்க எடுத்துக்கணும். அப்படியே 100% அப்படியே எடுத்துக்கணும். அப்ப அது உங்களுக்கு பலிதமாகும். அடே இவங்க நமக்கு முன்ன பின்ன பழக்கம் இல்லை, ஆனா நம்மள நினைச்ச விஷயத்த எல்லாமே இவர் சொல்லிட்டாரு, எப்படி இவரால சொல்ல முடிஞ்சது? நான் சொல்லுவேன். இப்ப நீங்க யாராவது ஒருத்தர் சொல்றீங்கன்னு சொன்னா இவங்க இப்படித்தான் அப்படிங்கிறத நான் கரெக்டா சொல்லிடுவேன். ஏன்னு அதுதான் ஜாதகம், அதுதான் ஒருத்தருடைய ஃபேஸ் ரீடிங், அதுதான் ஒருத்தருடைய விஷயங்கள். அப்ப இந்த பூஜைகள், இந்த ஸ்லோகங்கள், நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம் நமக்கு 100-110% நமக்கு பலன் கொடுக்கும், நிறைய பலன் கொடுக்கும். எப்படி செஞ்சா? முறையான வழிகள் செய்தால். அவங்க அதை சொன்னாங்க, அவங்க இதை சொன்னாங்க, இதை செஞ்சாங்க, அப்படி முறையா கரெக்டா நீங்க ஒரு விஷயத்துல நீங்க போனீங்கன்னு சொன்னா அந்த வழி பெரிய அளவுல உங்களுக்கு இருக்கும். அதுதான் அந்த லட்சுமி குபேரருடைய பூஜை. ஒரு வியாபாரம் பண்றவங்க கண்டிப்பா பண்ணணும். ஒரு பெரிய நிறுவனம் வச்சிருக்கிறவங்க கண்டிப்பா லட்சுமி குபேர். மார்வாடிஸ் எல்லாம் இன்னைக்கு இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாம் இன்னைக்கு வந்து ஓரளவுக்கு நிறைய அவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா குபேர பூஜை நிறைய பண்ணுவாங்க. அவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பூஜைகள் பண்றதுனாலதான் அவங்களுக்குலாம் வந்து சில பேர்லாம் நல்ல செல்வ செழிப்போடெல்லாம் இருக்காங்க பாத்தீங்களா. 90 கோடி 100 கோடி எல்லாம் பணம் வச்சிருக்கிறவங்களாம் நமக்கு கோடியை சொன்னாலே நமக்கு இதா இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்குலாம் பணம் வச்சிருப்பாங்க. இன்னும் பாரு பேர் லட்சாதிபதியா தான் இருப்பாங்க. இன்னும் அடுத்த ஸ்டேஜுக்கு போகணும்னு நினைச்சா முடியாது, இருக்கிறத வச்சே செலவு பண்ணிட்டு இருப்பாங்க. அதனால இந்த லட்சுமி குபேரர் பூஜை எல்லாம் யாரு செய்யணும்? வீட்டுல கணவர் பர்மிஷன் கொடுக்கணும். அம்மா நீ இந்த வீட்டுல லட்சுமி குபேரர் பூஜை பண்ணு. கணவருடைய விருப்பம் இல்லாம ஒரு விஷயம் செய்யக்கூடாது. ஒரு மனைவி கணவருடைய பூர்ண ஆசீர்வாதத்தோட செய்யணும். கணவர் காலத்தொட்டு கும்பிட்டு நான் இன்னைக்கு இந்த பூஜை செய்யறேன், கணவருடைய முழு அனுகிரகத்தோட அந்த ஆசீர்வாதத்தோட நீங்க ஒரு பூஜையை நீங்க செய்யணும். அப்பதான் அந்த பூஜையோட பலிதம். கணவன் மனைவி இல்லையா, அவங்க உங்கள பாதி இல்லையா அவர், அப்ப அவருடைய விஷயத்தை நீங்க கேட்டுட்டு நீங்க சொன்னீங்கன்னா தான் அவருக்கும் அது மனசு திருப்தியா இருக்கும், நீங்க செய்யற உங்களுக்கும் திருப்தியா இருக்கும். நீங்க வாட்டுக்கு நான் அந்த பூஜையை செய்யறேன், இந்த பூஜை, ஆமா உனக்கு எப்ப பார்த்தாலும் காசு கொடுக்கறதே உனக்கு இதா போச்சுன்னு அவரு மனசு நொந்துகிட்டே உங்களுக்கு கொடுத்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பூஜை சரியா இருக்குமா? சரியா இருக்காது. இந்த மனுஷன் காசும் கொடுக்க மாட்டேங்கிற, ஒன்றும் கொடுக்க மாட்டேன், நான் என்னத்தங்க செய்யறது அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லிட்டே இருந்தா அந்த பூஜை சரியா இருக்குமா? இதெல்லாம் முதலும் கோணல் முற்றும் கோணல். ஒன்னு ஆரம்பிக்கிற செய்யறேன்னு சரி செய்யுமா அப்படின்னு சொன்னா பிரச்சனை. ஆமா என்னத்தை செஞ்சு காசு வந்து போய் வந்து எல்லாம் அப்படியே தான் இருக்கு. இப்படி எப்போ ஒருத்தர் இந்த இது பண்ணா அதே தான் நடக்கும்.
இப்ப என்ன சொல்றோமோ அதே தான் நடக்கும். அதாவது நம்மளை சுத்தி வந்து பாத்தீங்கன்னா துர்தேவதைகள்லாம் நிறைய இருக்கும்னு சொல்லுவாங்க, நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அதோடைய வேலை வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா ததாஸ்து ததாஸ்துன்னு சொல்றதுதான் அதோடைய வேலையே. இப்ப நீங்க யாரையாவது நீங்க திட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ததாஸ்து அது அப்படியே ஆகட்டும் அப்படின்னு அர்த்தம், அவ்வளவுதான். அதனால நம்ம சொல்ற பேச்சு, நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பாசிட்டிவா இருக்கணும், பாசிட்டிவ் வைப்ஸோட இருக்கணும். அப்படிலாம் இருந்தா தான் நல்லது. அப்ப இந்த லட்சுமி குபேரர் பூஜையை சிறப்பான முறையில அடுத்து வரக்கூடிய பதிவுல இந்த ஸ்லோகங்கள்லாம் உங்களுக்கு சொல்லித்தரேன். இதுக்கான மூல மந்திரம் என்ன, இதோடைய ஸ்லோகம் எப்படி சொல்லணும், என்ன மாதிரியான ஸ்லோகங்கள் சொன்னால் அதற்குண்டான விஷயங்கள் நமக்கு இருக்கும் அப்படிங்கிறத சொல்லித்தரேன். சுபம்.